Welcome to Curious Quizz. சரியான மரபுச் சொல் எது? மரபுசொல் என்பது நம் முன்னோர்கள் வழங்கிய சொற்களாகும். தொகுப்பாக உள்ள ஆட்டை குறிக்கும் சொல் கூட்டம், மந்தை, குழு, சாரை. விடை மந்தை, ஆட்டு மந்தை.
குயில். இதன் ஒலி மரபுப் பெயர் என்ன? அகவும், கூவும், கொஞ்சும், கரையும். விடை குயில் கூவும்.
சவுக்கு. தொகுப்பாக உள்ள சவுக்கு மரத்தின் பெயர் என்ன? தோப்பு, தோட்டம், காடு, சோலை. விடை சவுக்கு தோப்பு.
தோசை. இதன் வினை மரபுப் பெயர் என்ன?
சமை, அவி, சுடு, தீட்டு. விடை தோசை சுடு. தாழை. இதன் மரபு பெயர் என்ன? இலை, தாள், ஓலை, மடல். விடை மடல், தாழை மடல்.
இலை. இதன் வினை மரபுப் பெயர் என்ன?
ஒடி, பறி, வெட்டு, உடை.
விடை பறி, இலையைப் பறி.
ஓவியம். இதன் வினை மரபுப் பெயர் என்ன? எழுது, புனை, முடை, இயற்று.
விடை புனை. ஓவியம் புனை.
மிளகாய். இதன் மரபுப் பெயர் என்ன? விதை, முத்து, மணி, கொட்டை. விடை விதை. மிளகாய் விதை.
பலா. இதன் இளமை மரபுப் பெயர் என்ன?
கச்சல், பிஞ்சு, மூசு, வடு. விடை பலா மூசு. ஆண்கோழி. இதன் மரபுப் பெயர் என்ன? அளவன், சேவல், கடுவன், கலை.
இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் உங்கள் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். விளக்கு. இதன் வினை மரபு பெயர் என்ன? ஏற்று, எழுப்பு, மூட்டு, முடை.
ஏற்று. விளக்கு ஏற்று.
தென்னை. இதன் தொகுப்பு மரபு பெயர் என்ன?
கொத்து, குவியல், மஞ்சரி, குலை. விடை குலை. தென்னை குலை.
வீரர். தொகுப்பு மரபு பெயர் என்ன?
கூட்டம், படை, குழு, நிரை. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் உங்கள் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள்.
வெயில். இதன் வினை மரபு பெயர் என்ன?
காய்ந்தது, மலர்ந்தது, பொழிந்தது, புலர்ந்தது. விடை வெயில் காய்ந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.